திருவண்ணாமலை பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து திருவண்ணாமலை பேருந்து நிலையத்திலிருந்து சென்னைக்கு போகிறதுக்காக திருவண்ணாமலை பேருந்து நிலையத்துக்கு காலையில் எட்டு பதினஞ்சு மணிக்கு அரசு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்தில், அதாவது நடத்துனர் இல்லாத பேருந்தில் வந்து அவங்க ஏறுறாங்க. அந்த பேருந்தை ஓட்டுறவர் பேர் வந்து சிவகுமார். அவர் வந்து அத்திப்பாடி கிராமத்தை சேர்ந்தவர். இவர் வந்து காலையில் எட்டு பதினஞ்சு மணிக்கு கரெக்டாக அந்த பேருந்தை எடுக்கிறாரு. எடுத்து கரெக்டாக பன்னெண்டு பதினஞ்சு மணிக்கு வந்து சென்னை கோயம்பேடை வந்து அடைஞ்சிட்றாரு. கிட்டத்தட்ட வந்து நாலு மணி நேரத்துலேயே வந்து அவர் சென்னை வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பேருந்தை வந்து நிப்பாட்டினதும் பயணிகள் எல்லாமே இறங்கி போயிடுறாங்க. இவரும் வந்து சரி நம்ம டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டீ சாப்பிட போயிருக்காரு. டீ சாப்பிட்டுக்கிட்டு பேசிட்டு கீசிட்டு வர்றதுக்குள்ளே கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் ஆகிடுது. இருபது நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் நம்ம திருவண்ணாமலைக்கு ட்ரிப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை நேம்போர்டு பக்கத்தில் வந்து பேருந்தை போயிட்டு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அவரோட பேருந்துக்குள்ளே போயிட்டு செக் பண்ணுறாரு. பயணிகள் ஏதாச்சும் வந்து அசம்பாவிதம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருந்து எல்லாத்தையும் அப்படியே செக் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது அந்த ஓட்டுநர் சீட்டுக்கு பின் சீட்டில் வந்து ஒரு பேக் இருக்குது. அந்த பேக்கு பார்த்த உடனே என்னடா அது பயணிகள் யாராவது தவற விட்டு போயிட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை கையில் எடுக்கிறாரு. எடுத்ததும் அந்த பேக் வந்து வெயிட்டாக இருக்குது. வெயிட்டாக இருந்து என்னடா வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அது உள்ளே வந்து பதினஞ்சு பவுன் நகை, மூணு லட்ச ரூபா பணம், ஒரு செல்ஃபோன் இருக்குது. இதை பார்த்ததுமே வந்து அவர் அப்படியே ஆச்சரியம் அடைகிறாரு. ஐயோ என்னடா இவ்வளோ ஒரு மதிப்புள்ள பேக்கை வந்து அசால்ட்டாக யாராவது விட்டுட்டு போயிட்டாங்களே, பாவமே, இப்போ அவங்க வந்து இதை தொலைச்சிட்டு எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு தெரியலையே, ஐயோ பாவமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபோனை எடுத்து சரி அவங்க இந்த பொருளோட இந்த பொருளோட சொந்தக்காரங்களோட உறவினர்களுக்கு வந்து நம்பர் எப்படியாச்சும் அந்த ஃபோனில் இருக்கும், அவங்களுக்கு நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணி அவங்கள வர வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுத்து வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ஓப்பனே ஆகலை. ஏன்னா அது அதில் வந்து பாஸ்வேர்டு போட்டிருக்காங்க. இவரும் என்னென்னமோ பாஸ்வேர்டெலாம் போட்டு பார்க்குறாரு. ஆனால் அந்த ஃபோன் வந்து ஓப்பனே ஆகலை. சரிடி என்னடா பண்ணுறது, இந்த பொ பொருளை தொலைச்சிட்டு அவங்க இப்போ என்ன பாடுபடுறாங்களே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப மன வேதனை அடைகிறாரு. சரி எப்படியா இருந்தாலும் இந்த பொருளை தொலைச்சவங்க வந்து கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவாங்க, அப்போ நம்ம வந்து அவங்கள்ட்ட அந்த பொருளை கொடுத்துட்டு நம்ம மன நிம்மதியோடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஃபோனை பாக்கெட்டில் வச்சுட்டு அந்த பேருந்தை சுற்றி சுற்றி வராரு. யாராச்சும் இந்த பொருளை தேடிட்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வராரு. யாருமே காணோம். என்னடா யாரையுமே காணோம், எனக்கு வேறு நம்மளுக்கு வேறு டைம் ஆகுதே, மறுபடியும் திருவண்ணாமலை போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப பதட்டமாக பதட்டமாக இருக்கார். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப லேட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸுக்குள்ளே ஏறி சென்னை அப்படி இருக்கிற நேம் போர்டை மாற்றி திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறாரு. மாற்றுனதுக்கு மாற்றிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி மஞ்சள் கலர் வந்து புடவை கட்டிக்கிட்டு முகத்தை மூடிக்கிட்டு வந்து ஒரு ஒரு பேருந்தாக ஏறி ஏறி அழுதுகிட்டு பதட்டத்தோடு வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு ஏறி ஏறி இறங்குறாங்க, கீழே வராங்க, பார்க்குறாங்க, போ இது பண்ணி செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த ஓட்டுநரான சிவகுமார் வந்து இவங்க என்னடா அது அழுதுகிட்டு இப்படி ஒரு ஒரு பஸ்ஸை ஏறி ஏறி இறங்குறாங்களே, ஒருவேளை இவங்கள்தான் தான் இருக்குமோ அந்த பொருள், கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பஸ்ஸை விட்டு இறங்கி அந்த பெண்மணியை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. என்னம்மாச்சு, ஏன் அழுவுறீங்க, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இல்லை சார், நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து சென்னைக்கு வரத்துக்காக காலைல வந்து எட்டு பதினஞ்சு மணிக்கு நான் பேருந்தில் ஏறினேன். ஏறும் பொழுதே நான் தூங்கிட்டே வந்துட்டேன். அந்த தூக்க கலக்கத்திலே சென்னைக்கு வந்ததுமே வந்து நான் கொண்டு வந்த வந்து பேக்கை வந்து நான் பஸ்ஸுலேயே தவற விட்டுட்டேன் சார். அந்த பேக்கில் வந்து பதினஞ்சு பவுனு மூணு லட்ச ரூபா பணம் செல்ஃபோன் இருக்குது சார். அது இல்லைன்னா நான் வந்து உயிரோடையே இருக்கவே மாட்டேன் சார். நான் தற்கொலை பண்ணிக்கிறத தவிர எனக்கு வேறு வழியே தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அவங்க அழுததை பார்த்துட்டு உடனே அந்த ஓட்டுநரான சிவகுமார், அழாதீங்கம்மா, உங்கள் பணம் நகை செல்ஃபோனு எல்லாமே அந்த பேக்கு என்கிட்ட தான் இருக்குது, நான் தான் பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன், அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடிக்கிறதுக்காக வச்சுருந்த அந்த கொஞ்சம் தண்ணியை வந்து அந்த பெண்மணிகிட்ட கொடுத்து அவங்கள ரிலாக்ஸ் பண்ணி அந்த பேருந்து கண்காணிப்பாளர்கிட்ட வந்து அந்த பெண்மணியை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கண்காணிப்பாளர் மத்தியில் வந்து அந்த பொருளை அந்த பேக்கோட எடுத்து வச்சு வைக்கிறாரு. வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்மணிகிட்ட சொல்கிறாரு, நீங்கள் கொண்டு வந்த பொருள் நகை பணம் செல்ஃபோனு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இங்கேயே பார்த்துக்குங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது சொன்னதுமே வந்து அந்த பெண்மணி எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதும் கொஞ்சம் கூட எதுவுமே குறையவே இல்லை, அப்படியே இருக்குது. இதை பார்த்த உடனே அந்த ஓட்டுநரை வந்து காலில் விழுந்து கண்ணீர் மல்க வந்து நன்றி சொல்கிறாங்க. இந்த ஓட்டுநரான சிவகுமார் நேர்மையை பார்த்து அங்கே இருந்த பயணிகளும் ஊழியர்களும் வந்து இவரை வந்து பாராட்டுறாங்க. நீங்கள் அரசு பேருந்து நிலையத்துக்கே வந்து பெருமை சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பாராட்டுறாங்க. இது குறித்து சிவகுமார் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து அரசு பணியில் சேர்ந்தேன், பேருந்து ஓட்டுறதுக்காக சேர்ந்தேன். நான் திருவண்ணாமலை தேனிமலை பனிமலையில் தான் நான் வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பெண்மணி வந்து திருவண்ணாமலையில் வந்து பஸ் ஏறும் பொழுது கூட்ட நெரிசலில் வந்து பேக் மாட்டிகிட்டு ஏறினாங்க. ஆனால் இவங்க இறங்கும் பொழுது வந்து நான் சரியாக கவனிக்கலை, அதனால் வந்து நான் விட்டுட்டேன். நான் செக் பண்ணும் பொழுது இந்த பேக் இருந்துச்சு. இதை பார்த்த உடனே உள்ளே இருக்கிற நகை ப பணம் செல்ஃபோன்லாம் பார்த்த உடனே எனக்கு வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆகிடுச்சு. இதை தொலைச்சிட்டு அவங்க என்ன பாடுபடுறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இந்த இந்த பொருளை வந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போனால் மன நிம்மதியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் ப பதட்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்து அவங்க வந்துட்டாங்க, அவங்க பொருளை வந்து வாங்கிட்டாங்க. இப்போ தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டுநரான சிவகுமார் வந்து சொல்கிறாரு. அரசு பேருந்தை ஓட்டும் அந்த சிவகுமார் வந்து நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் அந்த பொருளை வந்து மறுபடியும் அந்த பெண்மணிக்கிட்டே வந்து ஒப்படைச்சதுனால பலரும் வந்து இவரை பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் அவரை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.